அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் பதினேழாம் தேதி தமிழ் மாதப்படி புரட்டாசி ஒன்றாம் தேதி உங்க ராசிக்கு மிகப்பெரிய திருப்பு ஏற்படுத்த போது கிட்டத்தட்ட ஒரு நாட்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்களை உங்க வாழ்க்கையில ஏற்படுத்த போது அது என்னென்னங்கிறத இந்த பதிவுல தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான பிஜிடிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு வித் சைக்காலஜி அண்ட் ஜெனரல் நாலேஜ் நோட்ஸும் இருக்கு தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும் முக்கியமான விஷயம் எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை புரட்டாசி ஒன்றாம் தேதி அதாவது செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்னைக்கு சூரிய பயிற்சி நிகழ இருக்கு சிம்ம மனையிலிருந்து பயிற்சியாகி சூரிய பகவான் கன்னி ராசியில சஞ்சாரம் செய்ய போறார் இங்க ஏற்கனவே புதன் இருக்கார் புதாதித்ய யோக நிலையில சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சாரம் செய்ய போறாங்க அடுத்து புரட்டாசி பதினாறாம் தேதி அதாவது அக்டோபர் இரண்டாம் தேதி அன்னைக்கு புதன் கன்னி ராசியிலிருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே அந்த செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார் அந்த செவ்வாயோட இணைந்த நிலையில புதனும் பயணிக்க போறார் அடுத்து புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி அதாவது அக்டோபர் எட்டாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் சிம்மமனையிலிருந்து பயிற்சியாகி சஞ்சாரம் கண்ணிராசில அடுத்த புரட்டாசி முப்பத்தி ஒன்றாம் தேதி அதாவது அக்டோபர் பதினேழாம் கண்ணிராசியில இருந்து பயிற்சியாகி துலாம் ராசியில ஏற்கனவே புதனும் செவ்வாயும் இங்க இணைந்து சஞ்சாரம் செய்யறாங்க இந்த புதன் செவ்வாயோட இணைந்து சூரியனும் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த கிரகநிலை அமைப்புகள் இந்த முப்பத்தி ஓரு நாட்களுக்கு உங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கங்களையும் திருப்பங்களையும் ஏற்படுத்த போறாங்கறத தெளிவாவும் விரிவாவும் இந்த பதிவுல பார்க்கலாம் சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பூரம் பாதங்கள் உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான் சிம்மராசி அன்பர்களுக்கு உங்க ராசி அதிபதியான சூரிய பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார் இங்க ஏற்கனவே உச்சபலம் பெற்ற புதனும் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் புதன் சூரியன் இணைவு லக்னாதிபதியும் தனஸ்தான

சிந்தனை தெளிவோட செயல்படுவீங்க மூன்று பத்துக்குரிய சுக்கரன் உங்க ராசியில இருக்கிறது ஒரு வகையில நல்லது ஒரு மன தைரியத்தை உத்வேகத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும் எதுவா இருந்தாலும் சரி என்னால முடியும் நான் பார்த்துப்பேங்கிற ஒரு மன தைரியத்தை கொடுக்கும் ஆனா என்னதான் அந்த எண்ணங்கள் இருந்தாலுமே அந்த எண்ணங்களை செயல்படுத்துறதுல சில தடங்கல்கள் இருக்கும் என்ன காரணம்னா அந்த சுக்கரனோட கேது இணைவுங்கிறது எண்ணங்களை செயல்படுத்த விடாது செயல் வடிவில் எண்ணங்களை மாத்திரத்துல தடங்கல்களை உண்டாக்கும் உங்க மனசு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பெருசா பண்ணனும் டியூச்சருக்காக நம்ம இப்படி ஸ்டெப் எடுக்கணும் அப்படி பண்ணணும் இந்த ஐடியா பண்ணணும் அப்படிலாம் யோசிப்பீங்க ஆனால் அதுக்காக ட்ரை பண்ணீங்கன்னா அதில் சடங்குல்களை கேதை ஏற்படுத்துவார் உங்க சிந்தனைகளை உங்க செயல்கள் டவுன் பண்ணிட்டே இருக்கும் இதை பண்ணி இப்போ என்ன ஆயிட போகுது இது கிடைச்சா மட்டும் பெருசா என்ன போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மாற்று சிந்தனைகளை உங்க செயல்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படுத்துவார் கேது பகவான் கேதுங்கிறவர் பற்றில்லா கிரகம் எதுலயும் பற்றில்லா தன்மையை கொடுப்பார் சுக்கரன்ங்கிறவர் சுகபோகம் சார்ந்த பற்றுக்கு காரகத்துவம் வகிக்க கூடியவர் இந்த இரண்டு கிரகங்களும் இணையும் போது வாழ்க்கையில் ஒரு பற்றில்லா தன்மையை ஒரு பிடிப்பில்லாத தன்மையை ஏற்படுத்தும் நிறைய பேருக்கு ஓவர் திங்கிங் கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த சுக்கரன் கேது இணைவு அதனால ஒரு விஷயம் பிளான் பண்றீங்க யோசிக்கிறீங்கன்னா துணிஞ்சு அந்த முயற்சியில இறங்க பாருங்க ஏன்னா உங்க ராசி அதிபதி பலமா இருக்கிறதுனால எதுவா இருந்தாலும் துணிந்து இறங்கினா நிச்சயம் வெற்றி கிடைக்கும் எந்த பீல்டுல இருந்தாலும் சரி எந்த விஷயத்த நீங்க சூஸ் பண்ணீங்கனாலும் சரி ஒரு விஷயத்தை யோசிச்சீங்கன்னா தைரியமா இறங்குங்க கண்டிப்பா வெற்றி கிடைக்கும் இந்த மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் தைரிய வீரிய காரகனான செவ்வாய் இருந்து அவருக்கு குருவுடைய பார்வையும் கிடைக்கிறதுனால தைரிய வீரியம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்கும் துணிஞ்சு இறங்குங்க வெற்றி நிச்சயம் கிடைக்கும் ஆனா உங்க ராசியில இருக்கும் கேது உங்களை ஒரு விஷயத்துல நிலைத்தன்மை இல்லாத அமைப்பை ஏற்படுத்தும் ஒரு விஷயத்த முடிவெடுத்தீங்கன்னா அதை மனநிலையை மாத்திக்கிட்டே இருக்கும் அந்த விஷயத்துக்கு இடம் தராதீங்க அதே மாதிரி குடும்பஸ்தானாதிபதி குடும்பஸ்தானத்தில் ஆட்சி உச்சம் குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யற யோகத்தை உங்க குடும்ப தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும் நிறைய பேருக்கு வீடு வாங்குற யோகம் இருக்கும் இடம் வாங்குற யோகம் நிலம் வாங்குற யோகம் நீங்க எடுக்கும் முயற்சிகளை செயல்படுத்துறதுக்கு அற்புதமான காலகட்டம் இது நிறைய பேர் வீடு மாற்றம் பண்றது கிரக பிரவேசம் பண்றது வீட்டுல என்ன விஷயம் உங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதை உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக மாற்றுறது குடும்ப உறுப்பினர்களுக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்கிறது இதெல்லாம் சிறப்பாக இருக்குது மூத்த சகோதர உறவுகளுக்காக சுபகாரியங்கள் செய்கிற யோகத்தை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதிச்சுப்பீங்க நுணுக்கமான விஷயங்களையும் புத்தி சாதுரியத்தோடு பேசி காரியத்தை சாதிச்சுப்பீங்க எந்த இடத்துல எப்படி பேசுனா உங்களுக்கு வெற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும் பொருளாதார முன்னேற்றத்தை பிசினஸ்ல இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் உங்க மைண்ட் புதிய புதிய ஐடியாக்களையெல்லாம் கொடுக்கும் புதிய யோசனைகளால உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும் நஷ்டங்கள் நீங்கி லாபங்களை நோக்கி உங்க பிசினஸ் பயணிக்கும் கஸ்டமரை சூப்பரா பேசியே வச்சுப்பீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இந்த மாதம் மிக சிறப்பா இருக்கும் குறிப்பாக முதல் இருபத்தி இரண்டு நாட்களுக்கு சிறப்பாவே இருக்கும் புதுசாக பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது சாதகமான காலகட்டம் புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா முன்னேற்றம் வளர்ச்சி சிறப்பாவே இருக்கும் இருந்தாலும் மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க பெரிய அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றத குறைச்சிக்கிட்டு குறைந்த அளவுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எஃபர்ட் அதிகமாக போட்டிங்கன்னா அதிகமாக உழைச்சிங்கன்னா வெற்றி நிச்சயம் கிடைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கும் மேலதிகாரிகளால ஆதாயம் இருக்கும் உங்க பெயர் புகழ் மதிப்பு மரியாதை அங்கீகாரம் எல்லாமே சிறப்பா இருக்கும் உங்க பணிகளுக்கான உங்க முயற்சிகளுக்கான அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கும் சக ஊழியர்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒத்துழைப்போட இருப்பாங்க அரசு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்குமே ஒர்க் ப்ரெஷர் இந்த காலகட்டத்தில் குறையும் இடமாற்றத்துக்கு காத்துட்டு இருக்கவங்களுக்கும் இது சிறப்பு பரபரப்பான காலகட்டம் உத்தியோகத்துல இடமாற்றம் ஊர் மாற்றம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு தொழில் உத்தியோகம் மிக சிறப்பு சம்பள உயர்வு இடமாற்றம் இது எல்லாமே இந்த காலகட்டத்துல சிறப்பாகவே இருக்கும் உத்தியோகம் இல்லாதவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல புதிய வேலை வாய்ப்புங்கிறது நிச்சயம் இருக்கும் அதே மாதிரி பழைய வேலையை விட்டுட்டு புதிய வேலை மாற்றணும்னு ஒரு சிலர் முயற்சி பண்ணுவீங்க அதுக்கும் இந்த காலகட்டம் சிறப்பான காலகட்டம் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல குரு அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்துல இருக்கார் பொருளாதார ரீதியா முன்னேற்றம் கருதி இந்த காலகட்டத்தில் இருக்கும் இருந்தாலும் பொருளாதார நெருக்கடியும் சற்று இருக்கும் கடன் சுமையும் ஒரு சிலருக்கு இருக்கும் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கான ஒரு கெப்பாசிட்டியை குரு உங்களுக்கு கொடுப்பார் ஏன்னா தனக்காரகனான குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது விசேஷம் ஏன்னா அஷ்டமாதிபதிங்கிற ஆதிபத்தியத்தையும் குரு செய்கிறார் ஒன்னுத்தை மைனஸ் ஆக்கி ஒன்னுத்தை பிளஸ் ஆக்குவார் ஒன்னு பிளஸ் ஆக்கி ஒன்னுத்தை மைனஸ் ஆகுவார் இதுதான் குருவுடைய தன்மை சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் சிம்மராசிக்கு சூரியனுக்கு குரு நட்பு கிரகம்ங்கிறதுனால மேஜரா பெரிய அளவுல பிரச்சனைகளை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்கறது இல்லை கடன் சார்ந்த விஷயங்களையும் மேனேஜ் பண்றதுக்கான கெப்பாசிட்டி தைரியம் உங்களுக்கு இருக்கும் பொருளாதார ரீதியா பெரிய அளவுல தடுமாற்றங்கள் எதுவும் இருக்காது உங்களுக்கு தேவையான மாற்றங்கள் மகிழ்ச்சி இது எல்லாமே நிச்சயமா இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் இந்த மாதத்துல இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் நீச்சம் மாறார் தனஸ்தானத்துல அதனால் தொழில் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்வெஸ்ட்மெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதிக்கு பிறகு சற்று கவனமா இருக்கிறது நல்லது ஏன்னா தொழில் தானாதிபதி நீச்சம் விஷயங்களையும் திடீர் மாற்றங்கள் ஏதாவது வாய்ப்புகள் உண்டு அது உங்களுக்கு சாதகமற்ற மாற்றங்களாக இருக்கலாம் மாத பிற்பகுதியில் எதிலும் முன்னெச்சரிக்கையோடு செயல்படுறது உங்களுக்கு நல்லது அடுத்து திருமண முயற்சி மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகளில் சுப செய்திகள் கிடைக்கும் ஏழாம் அதிபதி அஷ்டமஸ்தான ஸ்தானத்தில் வக்ரம் இது யோகமான அமைப்பு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும் உங்கள் ராசியில் கேது இருக்கிறதுனாலையும் கல்யாணம் பண்றவங்க பொருத்தத்தை எல்லாம் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க கடத்துல இருக்க கிரக நிலைகளையும் கொஞ்சம் ஒன்றுக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிட்டு கல்யாணம் பண்றது நல்லது காதல் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டு ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலுமே கடைசியில் பாசிட்டிவ் ரிசல்ட் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும் ஆனாலும் ஏழு ஒன்றில் ராகு கேது வந்த மறந்த காரணத்தினால ஒரு சில பொருத்தமில்லாத ஜாதகங்கள் அதிகம் வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு அதில் கொஞ்சம் கவனம் மற்றபடி திருமணம் முயற்சி சார்ந்த விஷயங்கள்ல சாதகமான மாற்றங்கள் இருக்கும் புரட்டாசி முதல் இருபத்தி இரண்டு நாட்களுக்கு சுப செய்திகள் அதிகம் கிடைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல இதெல்லாம் உங்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல நெகட்டிவா இருந்ததோ அது எல்லாம் இப்ப பாசிட்டிவா மாறும் வாழ்க்கை துணை உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கிய ரீதியா இருந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்ப சரியாகும் வாழ்க்கை துணையால ஆதாயம் இருக்கும் அவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் இருந்தாலும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஒற்றுமையா இருப்போம் திடீர்னு இருவருக்கும் கருத்து வேறுபாடுகள் திடீர்னு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை தாழ்வுகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால சில நேரங்களில் சகிப்பு விட்டு கொடுத்து செல்வது நல்லது அனுசரித்து செல்வது கேதுவோட இணைந்த அமைப்பு மாத பிற்பாதியிலையும் சுக்கரன் நீச்சம்ங்கிறதுனால கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து செல்வது நல்லது ஆனா மேஜரா பிரச்சனைகள் எதுவும் இருக்காது லைஃப் கொஞ்சம் ஸ்மூத்தாவே போகும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் இது அற்புதமான காலகட்டம் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும் முதல் இருபத்தி இரண்டு நாட்களுக்கு சூரியன் புதன் காம்பினேஷன் புதாதித்ய யோகம் ரொம்ப சிறப்பாக இருக்கு படிப்பு சார்ந்த வகையில் தொழில் நிலைகள் நீங்கி முன்னேற்றகரமான நிலை இருக்கும் படிப்புக்கு ரொம்ப பாசிட்டிவான காலகட்டம் இது கல்வி சார்ந்த வகையில் மாணவர்கள் ஏதாவது முக்கியமான விஷயம் பிளான் பண்ணுறீங்க மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க இந்த காலகட்டத்தில் நட்பு வட்டாரம் விரிவடையும் புதிய நபர்களுடைய தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இருந்தாலும் அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது புதிய நபர்கள் கிட்ட தேவையில்லாம பேச்சு வச்சுக்க வேண்டாம் ஆராய்ச்சி துறையில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் சக்சஸ் காலகட்டம் வெளியூர் வெளி மாநிலம் வெளிநாட்டுல போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கனாலும் இந்த காலகட்டத்துல சாதகமான நிலை நிச்சயம் இருக்கும் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டமத்து சனி வக்ர சனியா இருக்கிறதுனால உடல் ரீதியா பெருசா எந்த தாக்கமும் இருக்காது உடல் நல தொந்தரவுகள் எதுவும் இருக்காது ஆக மொத்தம் இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அதாவது புரட்டாசி இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும் அதன் பிறகு சற்று எதிலும் சிந்தித்து செயல்படுறது நல்லது சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்க சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கி இருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்